இனிய வணக்கம். இது nammaseithii channel. வளர்ப்பு யானைகள் முகாமில் உள்ள பேருயிர்களுக்கு தமிழக முதல்வர் கரும்புகள் வழங்கி பேரன்பு காட்டி மகிழ்ந்த சம்பவம் பற்றி பார்ப்போம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக பன்னிரெண்டாம் தேதி ஊட்டிக்கு சென்றார். அதைத் தொடர்ந்து நேற்று நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமிற்கும் சென்றார். போகும் வழியில் மாவனல்லா பகுதியில் சாலையோரம் திரண்டு நின்ற பொதுமக்களை சந்தித்து அவர்களது குறைகளையும் கேட்டறிந்தார். முகாமில் பணியாற்றும் பாகன்கள் மற்றும் உதவியாளர்களுக்காக ஐந்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட நாற்பத்தி நான்கு புதிய வீடுகள் மற்றும் விளையாட்டு மைதானத்தை திறந்து வைத்தார். வீடுகளை பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து மரக்கன்றுகளும் நட்டார். அவரை பழங்குடி மக்கள் பாரம்பரிய இசையுடன் நடனமாடி வரவேற்றனர். மேலும் வனத்துறை பயன்பாட்டிற்கான ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள முப்பது வாகனங்களை துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். வனவிலங்குகள் பாதிக்கப்படாமல் தடுக்க பதினஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு தொரப்பள்ளி முதல் தெப்பக்காடு வரை மின்கம்பிக்கு மாற்றாக ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட கேபிள் மின் திட்டத்தையும் துவக்கி வைத்தார். முகாமில் வளர்ப்பு யானைகளை பார்வையிட்ட முதல்வர் ஸ்டாலின், அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் ஆகியோர் யானைகளுக்கு கரும்புகள் வழங்கி பேரன்பு காட்டி மகிழ்ந்தனர். ஆஸ்கர் விருது பெற்ற the elephant whisperers ஆவணப்படத்தில் யானையுடன் நடித்த பாகன் தம்பதி பொம்மன், பெல்லி மற்றும் யானை பாகன்களை சந்தித்து அவர்களிடம் நலம் விசாரித்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முதுமலையில் பதிமூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். அவர் பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில், முதுமலைக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம், மேலும் பல திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்றார். இந்த நிகழ்வுகளில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடன் நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ. ராசா மற்றும் அரசு அதிகாரிகள் உடன் இருந்தனர்.